அடுத்த நாமயோகம் வந்து எந்த டீம் பார்க்க போறோம்னா சோபனம் அர்சனம் சுபம் இந்த நாமயோகம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம் இந்த சோபனம் அர்சனம் சுபம் இந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுடைய வந்து உங்களுடைய புண்ணியம் செய்த கணக்கு உங்களுடைய யோக கணக்கு எல்லாம் யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் கிட்ட இருக்கு சரிங்களா சூரியன் என்ற கிரகத்திறமை இருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதாவது ஒரு ஒரு இந்த நாமயத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு அரசு சார்ந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய பிறந்தவர்கள் அரசு அரசியல் நல்ல ஒரு தலைமை பண்பு இதெல்லாம் வந்து இயல்பாகவே இவர்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று நாம் சொல்லலாம் இயல்பாகவே வந்து இப்படி தானாகவே வந்து யோகத்தை வந்து வாங்கி வந்தவர்கள் சரிங்களா இந்த அமைப்பில் வந்து பிறந்தவர்கள் ஒரு சில அன்பர்களுக்கு வந்து யோக கிரகம் சூரியன் தான் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஐயா எங்களுக்கு அந்த தலைமை பண்போ அரசு பதவியோ அல்லது ஒரு புகழ்மிக்க ஒரு அர மேல் பதவி ஒரு கௌரவமாக ஒரு புகழ் அந்தஸ்தோடு ஒரு நல்ல தொழில் செய்ய முடியல அப்படின்னா உங்களுடைய யோக கிரகம் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட பாவத்தில் பொழுது அதற்குண்டான நற்பலனை வழங்க முடியாத சூழலில் கூட அது இருக்கும் அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து சிவ வழிபாட்டை வந்து நீங்கள் நிச்சயமாக எடுக்கணும் சிவ வழிபாட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வந்து சிவ வழிபாட்டை வந்து அதிகப்படுத்தணும் சரிங்களா அதே போல முன்னோர்களுடைய வழிபாடும் நீங்கள் வந்து அதிகமா எடுக்கணும் வழிபாடு முன்னோர்கள் வழிபாடு இதெல்லாம் வந்து நீங்க அதிகமா எடுக்கணும் எடுக்கும் பொழுது உங்களால் அனுபவிக்க முடியாத போன இந்த அரசு சார்ந்த யோகங்கள்லாம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் சரிங்களா நீங்களும் அதை வந்து உங்களால் அடைய முடியும் அதே மாதிரி உணவுல வந்து கத்திரிக்காய் கேரட்டு பீட்ரூட்டு இந்த மாதிரி வெப்பம் சார்ந்த உணவுகள் கோதுமை சார்ந்த உணவுகள்லாம் வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கணும் அதே மாதிரி நியூமராலஜி சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒன்னா நம்பரை என்ன வந்து நீங்க அதிகம் மாதிரி பயன்படுத்தணும் சரிங்களா அதே மாதிரி வந்து என்ன பயன்படுத்தலாம் மாணிக்கம் கல்ல வந்து நீங்க அணியலாம் உடம்புல ருத்ராட்சத்தை வந்து பயன்படுத்தலாம் சரிங்களா கலரில் சிவப்பு கலர் ஆரஞ்சு இருக்கு இல்லையா அதை வந்து நீங்க பயன்படுத்தலாம் இப்படி பயன்படுத்தும் பொழுதும் சரி உங்களுடைய யோகம் புண்ணியங்கள் வந்து அதிகரிக்கும் அதனால் வந்து நிறைய நற்பலன்களை வந்து இந்த அரசு சார்ந்த வழி அரசியல் சார்ந்த வழி எல்லாம் வந்து உங்களால வந்து அனுபவிக்க முடியும் சரிங்களா அதே போல காளை மாட்டை தொட்டு வணங்கலாம் அதே அதே மாதிரி காளை மாட்டுக்கு உணவு கொடுக்கலாம் நந்தி வழிபாடை நீங்க எடுத்துக்கலாம் இப்படி செய்யும் பொழுதும் உங்களுடைய புண்ணியங்கள் வந்து அதிகரித்து அதிகரித்து யோகங்கள் வந்து பல மடங்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும் இது இல்ல போயிட்டு இருக்குங்க ஐயா இது ஐந்தாவது அர்சனம் சுபம் போயிட்டு இருக்குங்க ஒண்ணும் முடியல அடுத்து நம்ம போக போறோம் இன்னும் கொஞ்சம் இருக்கு இன்னும் ஊழ்வினை கர்மாலாம் நம்ம பார்க்கல அது முடிச்சுட்டு நம்ம அடுத்ததுக்கு போகலாம் ஐயா ஓகே ஆ சரிங்க அதே போல இந்த சோபனம் அரசனம் யோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஊழ்வினை கர்மா எந்த கிரகத்தின் வழியாக இயங்கும் எந்த கிரகம் உங்களுக்கு ஊழ்வினை கர்மாவை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அது வந்து சனி பகவானுங்க சனி பகவான் சரிங்களா இவர்கள் வந்து சொந்த தொழில ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஊழ்வினை கருமாவை நிவர்த்தி செஞ்சே ஆகணும் இந்த சோபனம் அரசனம் இதில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு வேலையாட்கள் வந்து சரியாக அமைய மாட்டாங்க வேலையாட்கள் வழி தொந்தரவு உண்டு அதாவது வேலையாட்கள் வந்து ரொம்ப விசுவாசமாக இருக்கணுங்க வேலையாட்கள் ரொம்ப விசுவாசமாக இருக்கும் பொழுது தான் அந்த தொழிலில் இருக்கக்கூடிய முதலாளி ஆகட்டும் அந்த தொழிலாகட்டும் பல மடங்கு வந்து விருத்தியடையும் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போக முடியும் வே என்னதான் நம்ம முதலீடு போட்டு தொழில் செஞ்சாலும் ப்ரா பல பிரான்சிகளை வந்து ஓப்பன் பண்ணாலும் ஆனால் வேலையாட்கள் சரியாக அமையலன்னா அந்த தொழில் வந்து சிறப்பாக இருக்காது சரிங்களா அப்போ இந்த சோபனம் அர்சனம் சோமநாம யோகத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து நிச்சயமாக இந்த உண்டான தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்யணும் அப்போதான் வந்து அவங்களுக்கு தொழில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தடைகளும் வந்து இவர்களை விட்டு போகும் சரிங்களா அதே மாதிரி அடிக்கடி வழக்கு பஞ்சாயத்து சார்ந்த விஷயங்களில் வந்து ஆட்பட்டு மாட்டிக்கொள்வது இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்கள்தான் சரிங்களா அதே மாதிரி இந்த சோபனம் அர்சனம் சுபம் நாம யோகத்தில் பிறந்து இந்த உடல் ஊனமுற்றவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து கொஞ்சம் சற்று கூடுதலாகவே இருக்கும் புரியுதுங்களா இப்போ நீங்களா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஊழ்வினை கர்மாவினுடைய தோசத்தை வந்து நீங்க நிவர்த்திக்கணும் நிவர்த்தி செய்து கொள்ளணும் அதே மாதிரி இதன் வழியாக நடக்கல அப்படின்னா கூட உடல் ஆரோக்கியத்துல வந்து கையை வச்சிடும் சனி பகவான் வந்து இந்த சோபனமாசனம் சோமனாத்தின் பிறந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு நோயை தரக்கூடிய நிலையில் வந்துட்டா இன்னும் அந்த நோய் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும் குறிப்பா வந்து இடுப்பிலிருந்து பாதம் வரைக்கு உள்ள உறுப்புகளில் வலி வேதனை பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாயிடும் இடுப்பு முதல் பாதம் அத்தனை உறுப்புகளும் வந்து நம்ம சனி பகவானுடைய கண்ட்ரோல் தான் இருக்கு அதே மாதிரி சிறுநீர் பிரிவது மலம் பிரிவது அப்புறமா தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறது சோர்வாக இருப்பது மந்தத்தன்மையாக இருப்பது சளி பிடிப்பது இது போன்ற அத்தனை விஷயங்களுமே வந்து சனி பகவானோட வந்து நமக்கு ஏற்படக்கூடியது ஸோ நீங்கள் வந்து அதை நிவர்த்தி செஞ்சிட்டீங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகளிலிருந்தால் நிச்சயமாக வந்து உங்களை காத்துக்கொள்ள முடியும் ஒரு சனி பகவானவே ஆயுளக்காரகன் கர்மக்காரகன் இல்லையா நாம் நல்லா தூக்க தூக்கம் வரணும் அப்படின்னா நெல்லா தூங்கணும் அப்படின்னா சனி பகவானுடைய அனுகிரகம் நிச்சயமாக நமக்கு இருக்கணும் நல்ல ஒரு ஆரோக்கியமான மனிதனுக்கு ஒரு நல்ல தூக்கம் அவசியம் அப்போ அதுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் கண்டிப்பாக நிழநிலை இருக்கிறவங்க வந்து நல்லா வந்து அவங்க தூங்குவாங்க சரிங்களா உங்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கீழே பரிகார ஸ்தலம் கொடுக்குறேன் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் வந்து இந்த வந்து சோபனம் சோமநாம சோமநாமயோகத்தில் பிறந்து நம்ம சொன்ன பாதிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உண்டான ஆலயங்களை வந்து நோட் பண்ணிக்கோங்க பரிகார ஸ்தலம் வந்து சோபன நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வைத்தீஸ்வரன் கோயில் நம்ம நாகை மாவட்டத்தில் இருக்குங்க இது நாகை மாவட்டத்தில் உள்ள வைத்தியஸ்வரன் கோவில் இந்த நாகை மாவட்டத்தில் உள்ள வைத்தியஸ்வரன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நாம் பார்த்த விஷய விஷயத்திலிருந்து உங்களாலையும் தப்பித்துக் கொள்ள முடியும் விடுபட முடியும் சரிங்களா அதே மாதிரி வந்து அர்சனம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு விருதுநகர்ல இருக்கக்கூடிய திருச்சுழிநாத மேதர் திருச்சுளி திருமேனிநாதர் திருச்சுளி திருமேணிநாதர் இது வந்து நம்ம விருதுநகர் மாவட்டத்துல இருக்க இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் திருச்சுளி திருமேனிநாதர் அதே மாதிரி வந்து சுபம் யோகத்தில் பிறந்தவருக்கு வந்து நம்ம சென்னை திருவேற்றியூரில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் சரிங்களா இந்த சோபன நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய பரிகாரஸ்தலம் வந்து நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தியஸ்வரன் கோவில் அரசனாமயத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சுளி திருமேனிநாதர் சுபம் நாம யோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நம்ம சென்னை திருவேற்றியூரில் அமைந்துள்ள ஆதிபுரீஸ்வரர் இந்த ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு எடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஊழ்வினை கர்மக்கள் அடியோடு காணாமல் போயிடும் வேரோடு காணாமல் போயிடும் உங்களை அண்டவே அண்டாது உங்களாலயம் தொழிலில் வந்து சிறப்பாக ஜொலிக்க முடியும் அரசு சார்ந்த யோகங்களில் நல்லா அனுபவிக்க முடியும் அதே மாதிரி தூக்க பிரச்சனை கழிவுகள் பிரச்சனை இடுப்பு முதல் பாத வரக்கூடிய வழி வேதனைகள் வேலையாட்கள் வழி எல்லாம் படிப்படியாக உங்களுக்கு நிச்சயமாக நிவர்த்தி அடையும் ஆனால் போகும்பொழுது எப்போ போகணும் அப்படின்ற கணக்கு தான் வெற வெரி வெறி இம்பார்ட்டன்ட் சரிங்களா நீங்கள் போகும்பொழுது கரணத்தின் அடிப்படையில் கௌலவம் மற்றும் சகுனி இந்த நாம் கரணங்கள் நடைமுறையில் இருக்கும் பொழுது போகணும் நாமயோகங்கள் அடிப்படையில் விஸ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த நாமயோகங்கள் நடைமுறையில் இருக்கும் பொழுது நீங்கள் சென்று வழிபாடு செய்யணும் இப்படி சூட்சமத்தை அறிந்து நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களாலையும் அந்த ஊழ்வினைக் கர்மாவிலிருந்து விடுபட்டு உங்களாலையும் தொழிலில் ஜெயிக்க முடியும் நல்ல வேலையாட்கள் அமைவார்கள் சரிங்களா நல்ல தூக்கம் வந்து டிஸ்டர்பா தூக்கமும் உங்களுக்கு நல்லா வர ஆரம்பிச்சிடும் பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து உங்களாலும் ஆயுள் பாதிப்புலேருந்து உங்களாலையும் வந்து மீண்டு வர முடியும் இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் சரிங்களா நம்ம பார்த்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் இதை வந்து கவனமாக நோட் செய்து கொள்ளுங்கள் சரிங்களா இது வரைக்கும் நம்ம அஞ்சு டீமுக்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருக்குறோம் பதினைந்து நாமயோகங்களுக்கு உண்டான தகவல்களை பார்த்து முடித்திருக்கிறோம் அடுத்ததாக நம்ம வந்து அதிகண்டம் வஜரம் சுப்பிரம் நாமயோகத்துல பார்க்க போறோம் யாராரு அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயவதில் பிறந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கமால பதிவு செய்யுங்க நம்ம எல்லா விஷயங்களும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம் ஆறாவது டீம்ல வந்து அதிகரிடம் வஜ்ரம் சுப்பிரம்